இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே என்று சிவனின் தாளை பணிந்து இந்த நாளை துவங்குகிறோம். astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் உங்களுக்கு சூப்பரான நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி மூன்றாம் தேதி விஸ்வவாசு வருடம் திங்கட்கிழமை. இன்று தேய்பிரையிலே சதுர்த்தசி. நேயர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் அஸ்த நட்சத்திரத்துடன் கூடிய நாள். வருடம் பிறந்து இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று நாட்கள் ஆகின்றது. எழுபத்தி ரெண்டு நாட்கள் இன்னும் கையில் இருக்கிறது. இன்றைக்கு சுபமுகூர்த்தமான நாள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் இனிய வாழ்த்துக்களை சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே காலை வேளையிலே ஒன்பதே காலிலேருந்து பத்தே கால் வரைக்கும் நல்ல நேரம். சாயங்கால வேளையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால். கௌரி நல்ல நேரம் சாயங்கால வேளையில் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும். ராகு காலம் ஏழரை ஒம்பது, குளிகை நேரம் ஒன்றரை மூணு, யமகண்டம் பத்தரை பன்னெண்டு. இன்றைக்கு சூலம் கிழக்கு பக்கம் தயிர் பரிகாரம். துலாம் ராசிக்குள்ளர சூரிய பகவான் இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு நாழி இருப்பார். நாற்பது வினாழிகள் இருக்கக்கூடிய நாள். ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு சூரியன் உதயமாகிறார். ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னாலே நமக்கு சதயம் பூரட்டாதிக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இன்றைய நாளிலே வைத்திரிய திதி அப்படிங்கிற திதியும் சகுனி அப்படிங்கிற கரணமும் உங்களுக்கு வருகிறது. இந்த வைத்திரிய திதி அப்படின்னாலே சத்துருக்களை அழிப்பது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி திருதி யோகங்கள் கொண்ட நாள் இன்றைக்கி. ஆயுதங்கள்லாம் தயார் பண்ணுற நாள். பகைவரை விரட்டுறதுக்கான பண்ணக்கூடிய திதி இன்னைக்கு யோகம் வைத்திரி திதி. சகுனி அப்படிங்கிறதும் சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கு, மூல மந்திரங்கள் ஜபிப்பதற்கு, மருந்து தயாரிப்பதற்கு, தேவதா காரியங்கள் பண்ணுவதற்கு இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். சதுர்த்ததி திதி அப்படிங்கிறதுனால இன்றைய நாளிலே நமக்கு பல் சீரமைக்கிறது, தைலம் தேய்ச்சிக்கிறது, எண்ணெய் தேய்த்து கொள்வது மற்றும் மாமிசம் புதிப்பது, யாத்திரை போகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப காரியங்களாக நீ செய்வார்கள்.
அதே போல் இன்றைக்கு ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் இருக்கிறதுனால ஹஸ்த நட்சத்திரம் பிள்ளையாருக்கு உகந்தது. சீமந்தம் செய்கிறது, பெயர் சூட்டுறது, விவாகம் பண்ணுறது, சாஸ்திரம் கற்றுக்கிறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, குளம் கிணறு வெட்டுறது, மருந்து உண்றது, ருதுசாந்தி செய்கிறது போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் இன்றைய நாளிலே பண்ணலாம். இன்றைக்கு கோச்சாரப்படி எங்கெங்கே கிரகங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் செவ்வாயும் புதனும் துலா ராசியிலும், ராகு கும்பராசியிலும், வக்கரகதியாக சனி மீன ராசியிலும், கடகராசியிலே அதிசாரமாக வந்த குருவும் கேது அமர்ந்திருக்கக்கூடியது சிம்ம ராசியிலும், ஹஸ்த நட்சத்திரமான சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இன்று கன்னி ராசியிலே அமர இந்த நாள் துவங்குகிறது. இந்த நாளிலே ஒரு நல்ல விசேஷமான நாள். திருமண தோஷங்கள் நீங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் உறையூரில் இருக்கும் செல்லை ஆண்டி அம்மன் கோவிலிலே காணிக்கை செலுத்தும் போது அவர்களுக்கு திருமண தோஷம் நீங்குகிறது என்பது தொடர் விஷயமாக பார்க்கிறோம், பயன்படுத்தி கொள்ளலாம். நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே உயர்வு என்ற எண்ணம் உண்டாகும். அப்படி உயர்வான எண்ணங்கள் வருவதற்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நமக்கு சத் சங்கங்கள் சொல்லுவோம். அப்படி எல்லாத்தையும் வாங்கிக்கணும். மனதிலே எண்ணங்களை அழகாக கோர்வையாக சேர்க்கும் போது வெற்றிகளை நாம் வாகையாக சூட முடியும். அப்படிங்கிறதுனால நிறைய அறிவு தேடலை கொண்டு வாருங்கள் என்ற செய்தியுடன் நாம் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ராசிக்கும் எப்படி இன்றைக்கு பலன் இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் ஆறாம் இடமான கன்னி ராசிக்குள்ளர சந்திர பகவான் இரண்டாம் இடத்தியான சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்கிறார் அப்படிங்கிறது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைய வாரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். உங்கள் ராசியிலிருந்து கலத்திரஸ்தானம் என்கிற துலா ராசிக்குள்ளர சூரியனும் செவ்வாயும் புதனும் சேர்ந்து பார்க்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு பார்வை உங்கள் மேலே விழுறதுனால என்ன ஆகுறதுன்னா நீங்கள் எல்லா விதத்திலும் ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. பயம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், பரபரப்பு இருக்கும், ஒரு மாதிரி பிஸி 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 பி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பிஸி பி அப்படியா இருப்பீங்க. தேனி போல சுறுசுறுப்பாக வேலைகளை செய்யக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கு கிருஷ்ண பரமாத்மாவை வணங்க உங்கள் வாழ்க்கை நல்லதொரு வாழ்க்கையின் சுபிட்சமான நேரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தமாயிடும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஐந்தாம் இடமான கன்னிராசிக்குள்ளர சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர, உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான கடகராசியிலே குரு ஆட்சி உச்சத்திலே போய் உட்கார்றார். அப்படி மூன்றாம் இடத்திலே அவர் போய் உட்கார்றதுனால் நல்லது நடக்குமா சார்னா, கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு, தேவையில்லாத விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள் உண்டு. நாலாம் இடமான கேது உட்கார்ந்துருக்கிற சிம்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால தேவையில்லாத ரிலேஷன்ஸ் கூடலாம் ப்ராப்ளம் வரும். இன்றைக்கி ஃபங்க்ஷன் டே, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. குழந்தைகள் முன்னிட்டு சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் குழப்பங்களை கொண்டு வரக்கூடிய நாளாக மாறலாம். கொஞ்சம் எதிர்பார்த்து காத்திருங்கள், கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ராசிநாதனோடு சேர்ந்திருக்கிறார், ராசிநாதன் கொஞ்சம் வீக்காக இருக்கிறார் இல்லை கண்ணியில், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாமல் உங்களுக்கு மனசில் ஏதோ கற்பனையில் ஓட்டாதீங்க எல்லாத்தையும், அதனால் காரியங்கள் கெட்டுப்படும். நான் அப்படி நினச்சேன் இப்படி நினச்சேன்லாம் பேச சொல்லும், அதனால் சொ சொல்ல பிரச்சனைலாம் வந்துடும். ஆறாம் இடம் ரிணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல சூரியன் புதன் செவ்வாய் மூன்று பேரும் சேர்ந்து இருப்பதனாலே உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளை அமைவதற்கு ஏழு இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை இன்று மனதால் வணங்குங்கள். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. நீங்கள் உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினால் வரக்கூடிய வரவை பெற்றுக்கொள்வதும், கேதுவினால் வரக்கூடிய தனவரவை பெற்றுக்கொள்வதும், நாலாம் இடமான மாத்ருஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரனினால் வரக்கூடிய பணவரவை பெற்றுக்கொள்வதும் இன்றைய நாள் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. கொஞ்சம் மருத்துவ செலவு இருந்தாலும் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுவீங்க. நாலாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக மாறுகிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான செய்திகள் எல்லாம் கிடைக்கும். பாசங்கள் ஜாஸ்தியாகி எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணும் எண்ணங்கள் வரும். ஐந்தாம் இடமான துலா ராசிக்குள்ளர சூரியனும் புதனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதனாலே சில விஷயங்களிலே காரிய தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது நான் பண்ணேன் அதனால் போச்சு, இது நான் பண்ணேன் அதனால் போச்சுன்னு உங்களை ஏகப்பட்ட ஏசங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அவமானப்படுவதற்கான சூழ்நிலையும் கொஞ்சம் இருக்கிறது என்பதனாலே எக்ஸ்ட்ரா காஷனோடு இருக்க வேண்டியது இருக்கிறது. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைய நாளிலே வெற்றியாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான கன்னிராசிக்குள்ளர சந்திர பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்கிறார்.
தொழிலிலே செய்யக்கூடிய முன்னேற்றமான காரியங்களிலே சில பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் அதை எதிர்கொள்ள முடிய சூழ்நிலையை கொண்டு வந்து விடுவார் சுக்கிரன். லாபத்தை கொடுத்து விடுவார். உணவுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் காசு வரத்துக்கான நல்ல நாளாக அமைகிறது. மருத்துவம் போன்ற தொழிலில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் காசு வந்துட்டுருக்கு, இன்றைக்கி அடிஷ்னலாக காசு வரும். பலசரக்கு கடைகளிலே நல்ல வியாபாரங்கள் உண்டு இன்றைக்கு. இன்றைய நாளிலே நாலாம் இடம் என்கிற துளாராசிக்குள்ளர சூரியனும் புதனும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறதுனால தேவையற்ற பிரச்சனைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நாவடக்கம் வேண்டும். போட்டிகள் வரும்போது கொஞ்சம் விலகி நிற்பது நல்லது. அதனால் உங்களுக்கு சிக்கல் இல்லாத வாழ்க்கை இன்றைக்கு கொண்டு வர முடியும். முருகப்பெருமானை வழிபடுவதனாலும் இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதனாலும் சிக்கலிலிருந்து விடுவதற்கான வழிகள் கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. கேது உங்கள் ராசிக்குள்ளர அமர இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ள சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து அமர்வதனாலே பண விரயங்களும் பண வரவுகளும் உண்டு. பொருள் வரவும் பொருள் தனமும் சேர்ந்து உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். மூன்றாம் இடம் என்ற நல்ல இடமான முயற்சி ஸ்தானத்துக்குள்ளார சுறுசுறுப்புக்கான இடத்துல சூரியன் பரபரப்பாக அமர்வதனால நன்மை. செவ்வாய் நல்லபடத்தை அமர்ந்தனால பணவரவு. புதன் நல்லபடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்கள் ராசியினுடைய மனநிலைகள் மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்யலாம். அவசரப்படாமல் செஞ்ச காரியங்கள் சக்ஸஸை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செஞ்சீங்கன்னா நீங்கள் டாப்பில் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே கிருஷ்ணனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் என்னன்னு நல்லா தெளிவாக தெரிந்த பிறகுதான் எல்லாத்துலேயும் இறங்குவீங்க. சந்திரன் இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளர மனோக்காரகனாக அமர்ந்து லாபம் என்கிற நோக்கை மனதிலே அழுத்தி திருந்தமாக சொல்லிக் கொடுப்பார். அதுவும் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது நம்பிக்கை தும்பிக்கை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நல்லா வச்சு உங்களை அழகாக செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. சுக்கிரன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனாலையும், சுக்கிரன் இரண்டுக்குரியவன், ரெண்டாம் இடத்துக்குரியவன், தனகாரகன், குடும்பக்காரகனுக்குரியவன் அப்படிங்கிறதுனாலையும் லாபங்களை பற்றின எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் இந்த நாள் முக்கியமான நாள். எனக்கு என்ன வரும் அப்படின்னு கேள்வி முதல்ல வரும். ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளர சூரியன், செவ்வாய், புதன் இதற்கனாலே மருத்துவ செலவுகள் கொஞ்சம் உண்டாகும். புதனால் நன்மைகள் உண்டாகும், மற்றவர்களால் கொஞ்சம் செலவுகளும் உண்டாகும் என்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே நீங்கள் கிருஷ்ணனை வழிபடுவதும் அவரின் அருளாலே இந்த நாளை நல்லபடியாக நடத்தலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளார சூரியன், புதன், செவ்வாய் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். பார்வையாலே தன்னுடைய மேஷராசியை பார்க்கக்கூடிய செவ்வாய் அங்கேயே தான் சூரியனும் புதனும் பார்க்கிறார்கள். உங்கள் ராசியின் ஏழாம் இடம் பார்க்கப்படுவதனாலே தொழிலிலே புதிய மாற்றங்கள், கலத்திரத்துடன் ஒற்றுமைகள், சில கல கலகலப்புகள் இது எல்லாமே இருக்கும். ஒரு மாதிரி ஜோஷாக இருக்கக்கூடிய நாள். பன்னெண்டாம் இடம் என்கிற மறைவு ஸ்தானத்துக்குள்ளே சந்திரன் இருப்பதனாலே கொஞ்சம் விரயங்கள் உண்டாகக்கூடிய நாளும் இன்று. சுக்கிரன் பன்னெண்டாம் இருப்பதனாலே சுகரும் சுகத்தை கொடுப்பதனாலும் உங்கள் ராசிநாதனால லாபம் உண்டு. குரு அமர்ந்திருப்பது அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். பத்தில் இருப்பதனால் இடப்பெயர்ச்சிகள், இடமாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்து தருவார். கொஞ்சம் இடம் மாறிலாம் உட்கார்ந்துருப்பீங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் டிஃப்ரெண்ட் ஏரியாவில் இருக்குது. இன்றைக்கி இன்றைய நாளிலே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய எண்கள் ஒன்று ஏழு. பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபட இன்றைய நாள் சிறப்பாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. நீங்கள் இன்றைய நாளிலே திறம்பட செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாத்தையும் லைன் அப் பண்ணிட்டீங்கன்னா போதும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு எல்லாத்தையும் பார்த்துப்பார், கவலைப்படாதீங்க. வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் முன்னாடி டேகாக போட்டுக்கலாம். அப்படி அழகாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் காரியங்கள்லாம் அழகாக செய்ய போகிறீங்க. அதனால் உயர்வான எண்ணங்கள், உயர்வான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நடக்கும். சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறைய இருப்பதனால வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கான வாழ்க்கை நிறைய இருக்குது. இந்த நாள் இனிய நாளாய் அமையப்போகிறது. நீங்கள் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். குடும்பத்தோடு இருக்கிறதுனால இன்னும் குதூகலமாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நாலு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மையை வணங்குவதும் உங்களுக்கு மேன்மேலும் வளத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு மிக முக்கியமான நாள். தீபாவளி அதில் தான் சொல்கிறீங்களா அப்படின்னா இல்லை சார், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலே சந்திர பகவான் அமர்ந்து தொழில் அப்படிங்கிற இடத்த நல்லா வச்சுருக்கார். அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிற கேதுவுடைய நட்சத்திரத்தை அமைக்கிறார். இந்த கேதுவுடைய நட்சத்திரம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பதாக அமைகிறது. அதனால் இன்றையிலிருந்து நீங்கள் சொல்லலாம், என் வாழ்க்கையில் அடுத்த தீபாவளிக்குள்ளார இந்த ரெசல்யூஷன் எடுத்துக்கிறேன், நான் எப்படி இருப்பேன், நல்லா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். தைரியமாக சொல்லுங்கள், உங்களால் பண்ண முடியும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான குரு இப்போ உட்கார்ந்துருக்கிறது எட்டாம் இடத்துல இருந்தாலும், ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தாலும், பத்தாம் இடத்துல இவங்க உட்கார்ந்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சுக்கிரனும் சந்திரனும் இவங்க இருந்தாலும் லாபம் அப்படிங்கிற இடத்துல சூரியனும் புதனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்ததுனாலே எல்லா விதத்திலும் உங்களுடைய முதன்மைத்தன்மையை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சூட்சமம். அதில் நாலாம் இடத்தை இந்த பத்தாம் இடத்துக்காரர் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையின் யோக திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தன யோகம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. இன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு என்ற எண்ணையும் கிருஷ்ணனை வழிபடுவதும் சிறந்ததாக அமையும். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியிலே என்ன காரியம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை அழகாக நீங்கள் கொண்டு வர முடியும். செஞ்ச காரியத்தை நீங்கள் ரிப்பீட் பண்ணாமல் யோசித்து செஞ்சீங்கன்னா போதும். ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்குள்ளார சந்திர பகவான் சனி சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு சின்ன பைஃபர்கேஷனும் நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும். வெற்றியாக எந்த வேலையும் செய்யாமல் கரெக்டாக பிடிச்சி செய்யக்கூடிய வேலைகள்னு செய்யக்கூடிய இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் அழகாக இன்றைக்கி டியூன் பண்ணிக்கோங்க. நமக்கு இதெல்லாம் நமக்கு பண்ண போகிறோம், இதெல்லாம் பண்ண போகிறது இல்லைன்னு யோசிக்கோங்க. பாச பிணைப்பில் நிறைய கொண்டாட்டங்கள்லாம் இன்றைக்கி உண்டு. அதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும். வஸ்திர சேர்க்கைகள்லாம் கிடைக்கிறது. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அன்பும் அமைதியும் பண்பும் பகை வரை வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளான இந்த தீபாவளி நாள் உங்களுக்கு மேன்மேலும் பாராட்டை கொடுக்கக்கூடிய நாளாக அமையப்போகிறது. ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைய நாளிலே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குவதும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வாழ்க. வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய அன்பு வெளிப்படக்கூடிய நல்ல நாள். உங்கள் சந்தோஷத்தை மற்றவருடன் பகிர்ந்து கொள்வதனாலே வெற்றிகளை நீங்கள் இலக்காக்கக்கூடிய நாள். சதய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்ற எஃபெக்டும் இருக்கிறதுனால கொஞ்சம் இன்றைக்கி பட்டாசெல்லாம் வெடிக்கும் போது பார்த்து வெடிச்சிருங்க, மேலே கீழே போட்டுக்காமல் பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் வைத்துக்கொள்ளுங்கள். குழந்தைகளாக இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கை அதிகமாக வைத்துக்கொள்வது நல்லது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஐ அப்படின்னு அவங்க மேலே கண்ணில் வச்சுக்கோங்க.
ஏன்னா கொஞ்சம் அடிபடுறதுக்கெல்லாம் வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறதும் மறுக்க முடியாது. ஆனாலும் இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமையப்போகிறது. இந்த நாளிலே உங்களுக்கு பலவிதமான சுகங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுகங்களும் நல்லதொரு மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு மேலும் வளர்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருப்பதனாலே இந்த நாள் இனிய நாள். இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை இன்றை மனதால் நினைத்து வணங்குங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் இருக்க நேரடி பார்வையாக சந்திரனால் பார்க்கப்படுவது சுகத்தை தருவதாக அமையக்கூடிய நாள் இன்று. கலத்தரத்தை கொண்ட கொஞ்சம் சில விஷயங்களெல்லாம் கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது, அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்லாம் இருக்க போகிறது. அதெல்லாம் பரவாயில்ல, இன்றைக்கி ஃபங்க்ஷன் டே கொஞ்சம் ஓவர் கம் பண்ணிடுவீங்க. எதிர்பாராத இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் மாறக்கூடிய நாள் இன்று. அஷ்டமத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்களே சார், நமக்கு ஏற்கனவே சூரியன் செவ்வாய் புதன் அப்படின்னு சொன்னாலும் உடம்புல கொஞ்சம் அசதி இருக்கும். ஆனாலும் இன்றைய நாளே கொஞ்சம் ஜோஷாக இருக்கக்கூடிய நாளாக மாற்றிக்கொள்வீர்கள் அப்படிங்கிறது உண்மை. குரு இன்றைக்கு அமர்ந்திருப்பது ஐந்தாம் இடமான கடகராசிக்குள்ளரே உச்சம் என்கிற இடத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறார். அதனாலே உங்களுக்கு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறார். தன் பார்வையாலே உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். அதனால் குருவின் அருள் தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் நல்லதை செய்யலாம், நல்லதே நடக்கும். அதனாலே உங்கள் லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாகத்தான் இருக்க போகிறது. மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வணங்க உங்களுக்கு நல்ல விஷயங்கள் பலதும் நடக்கும். ஹாப்பி தீபாவளி. வாழ்க வளத்துடன்.